வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எல்லாரும் ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டுப்பட்டிருக்கிறோம். எல்லா இடம் ஒரே மழை வெள்ளம் இருக்குது. இதால் மனிதர்கள் மட்டுமின்றி கால்நடையாலும் நிறைய ஒரு பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் வடமாநிலத்தில் போன முறை மழையால் நிறைய கால்நடைகளை நாங்கள் இழந்தாங்க. இப்போ இந்த முறையும் நாங்கள் அப்படி நடப்புகளை இயன்ற அளவு நல்ல இழிவளமாக்கிக் கொள்வோம். அதுக்கு வடமாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் சில ரெக்கமெண்டேஷனை சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். இப்போ மற்ற அதோட சில முக்கியமான ஃபோன் நம்பர்ஸையும் நான் வீடியோ எண்டில் சொல்லுவேன். அதை நீங்கள் ஒரு கட்டாயம் ஸ்கிப் பண்ண பாருங்க. மற்ற எங்கள் சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி நிறைய தேவையான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கொள்வோம் நாங்கள். இப்போ முதல்ல என்னென்னு சொன்னால், இந்த கால்நடைகள் திறந்த வழியில் வளர்க்குறாங்க இந்த பட்டிக்காரர் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இயன்ற அளவு உங்களோட கால்நடைகளை நீங்கள் மேட்டு நிலத்துக்கு கொண்டு போகணும். அதோட அதுக்கு வந்து நீங்கள் ஒரு இயன்ற அளவான கொட்டில் மாதிரி கொட்டைகளை நீங்கள் அமைச்சு கொடுக்கணும். அப்போ போன வருஷம் என்ன நடந்தாண்டா எல்லாரும் கொண்டே மாட்டை கொண்டே தாழ்நிலத்தில் அடைப்பில் பின்னேரம் அடைச்சிட்டு வந்துருக்கோம். இரவு திடீரென்று மழை கூடி அவலாம் வெள்ளம் மூடி அந்த கால்நடை அவலாம் அதில் மாட்டுப்பட்டு இறந்து. அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால், அட்லீஸ்ட் அடைக்கா திறந்து விட்டால் கூட அது இங்கே ஒரு இடத்துக்கு தப்பி போகக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் இயன்ற அளவு உங்களை கால்நடையை மேட்டு நிலத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கு ஒரு கொட்டையை செட்டப் போல நீங்கள் கொடுக்கணும். அந்த நினைவை தவிர்க்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சில கால்நடைகளுக்கு நனைஞ்சு விரைச்சி விழுந்திருக்கு. அதுகளுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், மேலும் அந்த உடல் வெப்பநிலை குறையாமல் பார்த்துக்கொள்ளணும். நாங்கள் அதுக்கு நாங்கள் என்ன விறகுகளை கொண்டு வெப்பப்படுத்தி அந்த ஹீட்டை அதில் கிடைக்கக்கூடிய செய்யலாம். மற்ற அதில் நாங்கள் ஒரு ஈரமில்லாத இடத்தை கொண்டு போகணும். மற்ற கம்பளிகளால் அதில் நாங்கள் போத்திருக்கிற உடல் வெப்பநிலை மேலும் இழிவள குறையிறத தவிர்த்து கொள்ள முடியும். மற்றது நோய்வாய்ப்பட்ட கால்நடைகள் இருந்தால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு வெட்டினரி சர்ஜனாக இருக்கு, நம்ம ஆஃபீஸ் இருக்குது, அவை உங்களுக்கு எல்லாரும் கண்டெக்ட் நம்பர்ஸ் இருக்குது. அவை உடனடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு அதுக்குரிய சிகிச்சை மேற்கொள்ளணும். அடுத்தது வந்து என்ன சொல்லி சொன்னால், போதிய அளவான தீவனம் நீங்கள் கையிருப்பு வச்சுருக்கணும். மழை நேரம் வந்து மேய்ச்சல் இருக்காது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மாடு வந்து வடிவாக சாப்பிட்ற அளவு குறைவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்னென்னா போதிய அளவு தீவனம் கையிருப்பு வச்சு 2-3 நாள் தொடர்ந்து போனாலும் கொஞ்சம் தீவனம் தேவை. இப்போ நீங்கள் தேவையான தீவனத்தை மாட்டை கொடுத்தால்தான் மாடு செய்யும் தனக்குரிய சக்தியை பெற்று அந்த உடல் வெப்பநிலையாச்சும் அது உற்பத்தி செய்து கொள்ளும். ஏற்கனவே மழைக்கு நனைஞ்சிக்கிற மாட்டுக்கு தீவனம் இல்லாது இன்னும் நிலைமை கொஞ்சம் அட்வர்ஸாக போயிடும். இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக சைலேஜை நீங்கள் பாய்ச்சி கொள்ளலாம். சைலேஜ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கல்ல கண்டெக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். தேவையானவங்களை அதை கண்டெக்ட் பண்ணி அதை எடுத்துக்கொள்வோம். மற்றது வந்து என்ன சொன்னால், சில நேரம் வந்து மாடு இறந்துட்டுன்னு சொன்னால் நாங்கள் அதை அப்படியே கைவிட்டுறது. அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும் என்றால், உங்களோட பக்கத்தில் வெட்டினரி ஆஃபீஸருக்கு கால் பண்ணி உங்களோட பண்ணையின் பதிவிலக்கம், மற்ற மாட்டின் பதிவிலக்கம், அந்த தோடில் காது தோடில் இருக்க நம்பர் அதையும் அவைக்கு தெரிவித்து அந்த இறந்த உறுதிப்படுத்த ஃபோட்டோவையும் அங்கே நீங்கள் ஷேர் பண்ணணும்.
ஏன் இப்படி நாங்கள் செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த தரவுகள் ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல எவ்வளோ டெத் நடந்திருக்கு, எவ்வளோ லாஸ் நடந்திருக்குன்ற தரவு சரியாக கிடைச்சா தான் நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி அடுத்த முறை அதுக்குரிய ஒரு திட்டத்தை அவையால் தயாரித்து கொள்ளலாம். இதையும் நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். மற்ற இப்படியான அவசர நேரங்களில் நீங்கள் இந்த வெட்டினரி ஆஃபீஸில் நம்பர்ஸ் சொல்லியிருக்கணும், அதை கண்டெக்ட் பண்ண சொல்லி எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள்னு சொல்லி. இப்போ யாழ் மாவட்டத்தில் நீங்கள் போய் அவசர நிலைமையில் பண்ணையாளர்கள் யார் கால் பண்ணக்கூடிய நம்பர் 0773638953. Kilinochchi வந்து 0777799066. Mullaitivu 0770755220. Vavunija 0774457417. Mannar 0777853124. நான் இந்த நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். அதோட இந்த சைலேஜ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கள கண்டெக்ட் நம்பர்ஸும் இந்த லொக்கேஷனும் தாரேன். இயன்ற அளவு இதில் எல்லாம் பாவிச்சு எங்களை அந்த இழப்புகளை கட்டாயம் நாங்கள் குறைச்சி கொள்ளணும். இந்த இயற்கை மற்றது இந்த மழை நேரங்களில் வந்து நாங்கள் இந்த வெட்ட வழியில் இயன்ற அளவு போகிறத பண்ணையால் தவிர்க்கணும். ஏன்னா மின்னல்னாலே நாங்கள் இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வடிவாக செயற்பட்டால் இந்த இழப்புகளை இழிவலாக்கி கொள்ளலாம். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.